கௌதம் காம்பீர் பயிற்சியாளராக தலைமையேற்ற பிறகு 3 வரிசையான கடுமையான தோல்வி, அவ்வளவு விமர்சனங்கள், அவ்வளவு பழிச்சொற்கள், அவ்வளவு கேலி கிண்டல்கள்.
He picks it up, there's a chance.
It's pulled off a sensational catch.
2025 champions டிராஃபியை இந்தியா 3வது முறையாக எடுத்து ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. ஒட்டு மொத்தத்தில் இது 7வது ஐசிசி டிராஃபியாக இந்தியாவுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த வெற்றியை மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா எல்லா பிளேயர்களும் நல்லா ஒருங்கிணைஞ்சு ஆடுனாங்க, வெற்றி கிடைச்சது அப்படின்னு தான் தெரியும். ஆனால் கொஞ்சம் டீப்பாக போய் பார்த்தோம் அப்படின்னா தான் இது எவ்வளோ பெரிய பிளான், இதுக்கு எப்படி ஒரு பக்கா ஸ்கெட்ச் போட்டு இந்த டிராஃபியை தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. எப்போ சாம்பியன்ஸ் டிராஃபிக்கான 15 பேர் கொண்ட அணியை அறிவிச்சாங்களோ அப்போவே விமர்சனங்களும் சர்ச்சைகளும் இந்தியன் cricket போர்டை நோக்கி ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த 15 பேர் கொண்ட அணியில் பும்ரா வந்து ஒரு இன்ஜூர்டுனால ஆட முடியாத நிலைமை. அப்போ ஃபாஸ்ட் யூனிட்டை யார் ஆரம்பிக்கணும் அப்படின்னா முகமது சமியும் முகமது சிராஜ், இவங்க 2 பேர் தான் ஃபாஸ்ட் யூனிட்டை ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். ஆனால் இவங்க அந்த 15 பேர் லிஸ்ட்டில் சிராஜ் பேர் கிடையாது. 2024 இந்திய அளவில் அதிக ஒரு நாள் விக்கெட்டுகளை எடுத்த சிராஜ் பேர் இல்லை. இது ஃபஸ்ட்டு ஷாக். ரெண்டாவது, அதில் 4 பேர் ஸ்பின்னரை தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. யார் யார்? ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ்னு 4 ஸ்பின்னர். மெயின் ஃபாஸ்ட் பவுலர்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் தான் உள்ளே போட்டிருக்காங்க. முகமது சமி, அர்ஷ்தீப் சிங், இவங்க 2 பேர் தான் ஃபாஸ்ட் பவுலர். மற்றபடி ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸில் ஹர்திக் பாண்டியா பேர் இருக்குது. ஐபிஎல் போட்டி மட்டும் ஆடின ஹர்ஷித் ராணா பேர் இருக்குது. ஃபாஸ்ட் யூனிட் ஒழுங்காகவே இல்லை. மொத்தத்திலேயே அனுபவமே இல்லாத அர்ஷ்தீப் சிங், முகமது சமி ஒரு ஆள் பேர் மட்டும்தான் ஃபாஸ்ட் யூனிட்ல இருக்கு. ஸ்பின்னை கொண்டு போய் 4 பேர் வச்சிருக்கிறாங்க. முகமது சிராஜ் வந்து லிஸ்ட்லேயே இல்லை. இதனால கடுமையாக வந்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா டீம் இது, ஃபாஸ்ட் யூனிட்டே கிடையாது, ஸ்பின்னை கொண்டு போய் 4 பேரை போட்டிருக்கீங்க, இந்த ஏற்கனவே பும்ரா இல்லை, இப்போ வந்து சிராஜையும் கழட்டி விட்டீங்க, இந்த டீமை கொண்டு போய் நீங்கள் என்னத்தடா கப்படிக்க போறீங்க, லீக் போட்டியில் கூட நீங்கள் தாங்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கடுமையாக முன்னாள் பிளேயர்ல இருந்து மீடியாக்கள்ல இருந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஏன் நானே ஒரு வீடியோவில் கௌதம் காம்பீரை கடுமையாக விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ போட்டேன். ஆனால் அதெல்லாம் பக்கா பிளான்ங்கிறது இப்போ கப்பை தூக்கணும்னு தான் நமக்கு ஒவ்வொன்றா தெளிவாக புரியுது. என்ன அப்படின்னா தெளிவாக பிளான் பண்ணிட்டாங்க.
ஸ்பின் வந்து, அதாவது துபாய் மைதானம் ஸ்பின்னுக்கு சாதகமாக இருக்க போகுது. அப்போ ஸ்பின்னில் வந்து நம்ம கிளியராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 4 ஸ்பின் எடுத்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃபாஸ்ட் யூனிட்டில் பும்ரா கிடையாது, சமி வந்து நமக்கு மெயின் பவுலர். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து ஒன்று அர்ஷ்தீப் சிங் இல்லாட்டா ஹர்ஷித் ராணா. அப்படி இல்லையா நம்ம வந்து ரெண்டாவது பெரிய பவுலராக ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா வச்சு நம்ம பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறத பின்னாடி போட்ட ஸ்கெட்ச். இதெல்லாம் எல்லாமே பக்கா பிளானு. இது எங்கே தெரியுது அப்படின்னா, இந்த சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு போகிறதுக்கு முன்னாடி 3 ஒரு நாள் போட்டி இங்கிலாந்துக்கு எதிராக விளையாடுவாங்க. அதில் என்ன கூத்து பண்ணுவாங்க அப்படின்னா, முகமது சமிக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, உட்கார வச்சுருவாங்க முதல் 2 ஒரு நாள் போட்டியில். அப்போ அதையும் வந்து ஏண்டா முகமது சமி வந்து டைரெக்டாக எடுத்தோடனே போய் சாம்பியன்ஸ் டிராஃபியில் ஆட முடியுமா? மெயின் பவுலராக எடுத்து வச்சிருக்கீங்க, அப்போ இங்கிலாந்து தொடரில் ஏன்டா ஆட விட மாட்டேங்கிறீங்க? இந்த காம்பீருக்கு என்னதான்டா ஆச்சு, பைத்தியம் கீத்தம் பிடிச்சி போச்சா அப்படின்லாம் கேட்டாங்க. அதில் என்ன பண்ணாப்புல அப்படின்னா, அர்ஷ்தீப் சிங்குக்கும் வாய்ப்பு கொடுக்கல, அர்ஷ்தீப் சிங்கையும் ஓரம் கட்டிட்டாங்க. ஏடா அர்ஷ்தீப் சிங்கையும் வந்து நீங்கள் பிளேயிங் லெவலில் ஆடுறதுக்கு தான் எடுத்து வச்சிருக்கீங்க. அவர் T20 bowler, specialist bowler, ஒரு நாள் ஆடி அதிகமாக அனுபவம் இல்லை, அப்போ அந்த 3 ஒரு நாள் போட்டியில் வாய்ப்பு கொடுக்கலாம்ல அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் காம்பீர் மைண்டில் இருந்தது என்ன, அர்ஷ்தீப் சிங் பிளேயிங் லெவல்லையே கிடையாது, அதனால் உட்கார வச்சிட்டாப்புல. இதெல்லாம் வந்து நமக்கு இப்போ பார்க்க பார்க்க அப்படி புல்லரிக்குதுங்க, சரிங்களா? அர்ஷ்தீப் சிங் கிடையாது. என்னன்னா ஹர்திக் பாண்டியாவை மெயின் பவுலராக யூஸ் பண்ணுறாப்புல. அப்போ பார்க்குறான், ஏன்னா ஹர்திக் பாண்டியா நிச்சயமாக பிளேயிங் லெவலில் இருக்கிறாள், அவர் ஒரு ஆல்ரவுண்டர், அவருக்கெல்லாம் வந்து ஒரு பவுலிங்கிறது வந்து ஒரு ஆப்ஷன் தான், அவரை கொண்டு போய் மெயினில் யூஸ் பண்ணி அவருக்கே ஏன்டா வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கும் திட்டுறாங்க. ஹர்ஷித் ராணாவையும் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ இவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னதான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே 4 ஸ்பின்னு வந்து ஃபாஸ்ட் யூனிட் ஒழுங்காகவே இல்லை, என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. சிராஜை சேர்க்கணும் உள்ளே சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு வலுவான குரல் வேற எழும்புது. எதையுமே கௌதம் கம்பீர் காதில் வாங்கிக்கல. மூணாவது ஒன்டேல சமிக்கு ஒரே ஒரு போட்டியில் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறான் மனுஷன், அந்த போட்டியில் ஸ்குவாடுலேயே இல்லாத வருண் சக்கரவர்த்திக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறான். இப்போதான் கடந்து குதிக்கிறாங்க. ஏண்டா அப்போ செலக்ட் பண்ணி வச்ச பிளேயருக்கு நீ வந்து ஒரு ட்ரெயின் மேட்ச் மாதிரி இந்த இங்கிலாந்துக்கு எதிராக ஆட விடுவியா? இந்த வருண் சக்கரவர்த்தி ஸ்குவாடுலேயே இல்லை, இவனுக்கு எதுக்குடா கொடுக்குறிய அப்படின்னு திட்டுறாங்க. வருண் சக்கரவர்த்திக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த இங்கிலாந்து T20 5 T20யில் மனுஷன் செம்மையாக போட்டு அதிக விக்கெட் எடுத்து மேன் ஆஃப் the series வாங்கியிருப்பான். அப்போ தான் அந்த கௌதம் கம்பீருக்கு ஒரு நாட்டு தோண்டி இருக்கு, ஏன் வந்து நம்ம வருண் சக்கரவர்த்தியையும் ஒரு ஆப்ஷனில் எடுக்கக்கூடாது, சரி ஒரே ஒரு மேட்ச் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் எப்படி பார்த்துட்டு, ஏன்னா T20யில் ஸ்பெஷலிஸ்ட் பவுலர் வருண் சக்கரவர்த்தி, ஓடிஐயில் எப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்துக்கு எதிராக ஒரே ஒரு போட்டியில் மட்டும் வாய்ப்பு கொடுத்தாங்க. மனுஷன் கலக்கிட்டான் அதில். அப்பவுமே பொறி தட்டிருச்சு யாருக்கு, காம்பீருக்கு. நிச்சயமாக இந்த வருண் சக்கரவர்த்தியை நம்ம ஸ்குவாடில் சேர்க்கணும் அப்படின்னு. சரி வருண் சக்கரவர்த்தியை சேர்த்தா நீ யாரை எடுப்ப?
ஏற்கனவே அங்கே 4 ஸ்பின்னர் இருக்கான். அப்போ ஏதாவது ஒரு ஸ்பின்னரை எடுத்துட்டு தான் இவனை கொண்டு போய் சேர்க்கணும். யாரை எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து பெரிய சிரமம். ஏன்னா அதில் 3 பேர் ஆல்ரவுண்டர், குல்தீப் யாதவ் ஒரு ஆள் வந்து மிஸ்ட்ரி ஸ்பின்னர். யாரை எடுப்ப நீனு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சரி யாராவது ஒரு ஆளை எடுத்து தான் ஆகணும். அப்போ குல்தீப் யாதவை எடுத்துட்டு இந்த வருண் சக்கரவர்த்தி சேப்பாப்ல அப்படின்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அங்கே பண்ணா பாருங்க ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குங்க. அதெல்லாம் கேட்டா ஜெய்ஸ்வாலை தூக்கிட்டு 5வது ஸ்பின்னரா வருண் சக்கரவர்த்தியை சேர்க்குறாங்க மனுஷன். அப்பையும் கடந்து குதிக்கிறாங்க. ஏடா பேட்டிங் யூனிட்ல வந்து ஜெய்ஸ்வால் வந்து நல்ல தரமான பேட்ஸ்மேன், ஏதாவது ஓப்பனிங்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் ஜெய்ஸ்வால் தான் ஆப்ஷனா இருக்காப்புல. ஏன்டா ஜெய்ஸ்வாலை தூக்கிட்டு இவனை கொண்டு போய், அதுவும் பைத்தியக்காரன் மாதிரி 5வது ஸ்பின்னர், ஏற்கனவே 4 ஸ்பின்னர் இருக்கேன், 5வது ஸ்பின்னர் கொண்டு போய் எதுக்கடா சேர்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நல்லா வச்சு கழுவி ஊத்துறாங்க. யார? கௌதம் கம்பீரை. கௌதம் கம்பீர் எதையுமே சட்டை பண்ணிக்கல. பேசுறேன் நீ பேசிட்டு போயிட்டே இரு, என்னோட எய்ம் வந்து கப்பு, அதை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன். வழியில எந்த ஒரு குறுக்கீடுகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் நான் காதுலயே வாங்கிக்க மாட்டேங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தாப்புல. என்னத்தையோ பண்ணி தொலைங்கடா, இந்த டீம் வந்து லீக்கை தாண்டினாலே பெருசு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிராக பிளேயிங் 11 எப்படி இருக்குன்னா, சமி மெயின் பவுலர், ஹர்ஷித் ராணா ரெண்டாவது ஃபாஸ்ட் பவுலர், மூணாவது ஃபாஸ்ட் பவுலர் ஹர்திக் பாண்டியா, 3 ஸ்பின்னரோட இறங்குறாங்க. யார்? அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ், 3 ஸ்பின்னரோட இறங்குறாங்க. பாகிஸ்தானை ஓட ஓட அடிக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது போட்டியில் பங்களாதேஷ் கூட ஆடுறாங்க. இதுலையும் இதே காம்போ தான். மூணாவது போட்டி நியூசிலாந்து கூட முக்கியம் இல்லாத போட்டி, ஏன்னா செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வந்து செமிஃபைனலை பாதிக்க போகிறது இல்லை. அதனால யாருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா வருண் சக்கரவர்த்திக்கு 4வது ஸ்பின்னராக ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஏற்கனவே 3 ஸ்பின்னரை கலட்டலை, இதைத்தான் தெளிவாக பார்க்கணும். ஸ்பின்னரை 4வது ஸ்பின்னராக கொடுக்குறாங்க. ஹர்ஷித் ராணாவை உட்கார வச்சுட்டு ஹர்திக் பாண்டியாவை 2வது மெயின் பவுலராக ஆக்கிட்டாங்க. சரி, இந்த கூட்டணி வந்து எப்படி இருக்குன்னு அந்த இதில் டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணால் பக்காவாக ஷூட் ஆயிருங்க. 4 ஸ்பின் பவுலரை வச்சு செய்யு செய்யின்னு செஞ்சு எடுத்துடுறாங்க நியூசிலாந்தை. அதே மாதிரி ஹர்திக் பாண்டியாவும் 2வது ஃபாஸ்ட் பவுலராக நல்லா நல்லா நீட்டாக போடுறான் மனுஷன். ஃபர்ஸ்ட் பவுலர் சமி, நல்லா கூட்டணி செட் ஆயிடுச்சு. அந்த மேட்ச்சில் இந்தியா 249 ரன்கள் தான் அடிப்பாங்க. ஜெயிக்கிறது கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு இருக்கையில் இந்த 4 ஸ்பின்னர்களை வச்சு பிரித்து மேய்ஞ்சு நியூசிலாந்தை 204க்கே ஆல் அவுட் ஆயிடுவாங்க. கிட்டத்தட்ட 44 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுவாங்க. கௌதம் காம்பீருக்கு மைண்டு செட் ஆயிரும், இது தாண்டா வெற்றி கூட்டணி, இனிமே எதையும் சேஞ்ச் பண்ணக்கூடாது. 4 ஸ்பின்னர், ஒரு ஃபாஸ்ட் பவுலர், ஆல்ரவுண்டாக இருக்கிற ஹர்திக் பாண்டியா 2வது ஃபாஸ்ட் பவுலர், அப்படியே கொண்டு போய் ஆஸ்திரேலியாவில் இறக்குனாங்க. ஆஸ்திரேலியாவை பட்டாசா தட்டி ஆஸ்திரேலியாவை தூக்கி வீசினாங்க. அதுலேயும் இந்த 4 ஸ்பின்னருடைய பெர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருந்துச்சு.
எல்லாரும் இப்போ கௌதம் காம்பீரை எவன் எவன் திட்டுனானோ இவன் பூரா அப்படியே வந்து புருவங்களை வந்து அப்படியே உயர்த்தி பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஆஹா, கௌதம் காம்பீரை நம்ம என்னமோ நினச்சிக்கிட்டு இருந்தோம், அவன் பண்ணுற ஒவ்வொரு மூவும் கொண்டு போய் சக்ஸஸில் கொண்டு போய் விடுதே அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதே கூட்டணியை எதையும் மாற்றாமல் நியூசிலாந்தில் கொண்டு போய் இறக்குனாங்க. ஃபைனலில் இறங்குது, நியூசிலாந்தை தட்டி தூக்குது, கப்பை கையில் எடுக்குது. இது பூரா கௌதம் காம்பீரோட மாஸ்டர் ஸ்ட்ரோக்குங்க. உண்மையாகவே நான் கேட்டால் நான் நிறைய திட்டியிருக்கேன் கௌதம் காம்பீரை. இப்போ நான் சொல்கிறேன், மிகப்பெரிய சாணக்கியங்க. இந்த செலிப்ரேஷன் போது கௌதம் காம்பீர் வந்து கப்பை வாங்கக்கூட பக்கத்தில் போகவே இல்லை. அப்படி தூரத்திலேயே இருந்து மனுஷன் அப்படியே அழகு பார்த்தான். என்ன அப்படின்னா, என் வேலை கடமையை செய், பலனை எதிர்பாராது. ஏன்னா மற்ற ஆட்களாக இருந்தால் அந்த செலிப்ரேஷன் மோடில் ஓடி போய் வந்து கேப்டன், துணை கேப்டன் எல்லாம் போய் நல்லா செலிப்ரேட் பண்ணி கப்பை தூக்கி போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. கப்புக்கு பக்கத்தில் கூட போகலைங்க. அதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது அவ்வளவு ஒரு செம்ம ஒரு ஃபீலாக இருந்தது. சமீபத்தில் எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு விமர்சனங்கள், எவ்வளவு பழிச்சொற்கள், இதை பூரா தாண்டி இன்னைக்கு வந்து சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருக்கான் மனுஷன். இந்த செலிப்ரேஷன் மோடு தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த ஃபைனல் சம்மந்தப்பட்ட பேச வேண்டிய வீடியோக்களே இன்னும் நிறைய இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.